வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளுக்கு சம்டைம்ஸ் நம்மளோட சபார்டினேட்ஸோட கோவம் வரும். எனக்கும் இன்னைக்கு கோவம் வந்தது நான் பேசுகிறச்சு. நார்மலி இந்த மாதிரி கோவத்தில் வந்து இது வந்து ஹைலி ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ். ஸ்ட்ரெஸ்ஃபுல்னால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ஒன்று, அது நடக்காமல் போயிடும். பல காரணத்தினால் நடக்காமல் போயிடலாம். சம்டைம்ஸ் நம்ம சப்பார்டினேட்ஸ் தப்பு பண்ணலாம். சம்டைம்ஸ் சபார்டினேட்ஸால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு ரீசனும் இருக்கலாம். That is, இது எல்லாமே நம்ம வந்து காமாக ஹேண்டில் பண்ணணும். இந்த காமாக ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது சொல்கிறது ஈஸி, பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட், எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். ஏன்னா நம்மளுக்கு டப்புன்னு கோவம் வரும். நம்ம லாட் ஆஃப் எஃபர்ட் போட்டிருப்போம். நம்ம ஒரு ரைட் மென்டல் ஃப்ரேமில் இருப்போம். அந்த மென்டல் ஃப்ரேம்லேருந்து வெளில அப்படியே டக்குன்னு டிஸ்டர்ப் ஆகிடும். ஒன்ஸ் அந்த மென்டல் ஃப்ரேம்லேருந்து டிஸ்டர்ப் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து வீணாக போயிடுவோம். இந்த பேலன்ஸ் போயிடும். அதுக்கப்புறம் அந்த லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர முடியாது. இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பிளேயர்ஸ் நான் பார்த்துருக்கேன். இது நான் பிளேயர்ஸ்ன்னு எக்ஸாமின் பண்ணிட்டு அப்புறம் how to handle இட்டுங்கிறத உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஒரு பிளேயர் வந்து நான் பார்த்து ரொம்ப இழுத்து பார்த்தது வந்து ஜான் மெக்கன்ரோன்னு ஒரு பெரிய டென்னிஸ் ஸ்டார். நீங்கள் நீ கூட யூடியூப்பில் போய் பார்த்து அவுட் பஸ் பார்த்தீங்கன்னா, மெக்கன்ரோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அவனுக்கு அவ்வளோ ஈஸியாக கோவம் வந்துடும், ரொம்ப ஈஸியாக கோவம் வரும். இஷ்டத்துக்கு அம்பையரை திட்டுவான், சண்டை போடுவான், பேட்டை எட்டி உதைப்பான், கோவம் வரும். இதெல்லாம் எப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணக்கூடாதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனில் அது மாதிரியெல்லாம் பண்ணுவான். இப்போ 60 வயசான அப்புறம் மேபி நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பான். இது பேசிக்லி வந்து அவனை பம்ப் அப் பண்ணிக்கிறதுக்காக அவன் யூஸ் பண்ணுற ஒரு டூல் அது. பட் இது மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பெரிய ரிசல்ட்லாம் கொண்டு வர முடியாது. மெக்கன்ரோ ஒரு 3-4 3 விம்பிள்டன் ஜெயிச்சிருக்கிறான், பல யூஎஸ் ஓப்பன் ஜெயிச்சிருக்கான். பட் அவனோட ஃபுல் பொட்டன்ஷியலோட ஃபார் கம்மியாக தான் அவன் லைஃப்பில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். என்னோடய own explanation, if you had learn to remain calm and control over his emotions, அவன் லைஃப்பில் இன்னும் பல தூரம் ஜெயிச்சிருப்பான், பல விஷயங்கள் பண்ணியிருப்பான், ஃபார் மோர் அச்சீவ் பண்ணியிருப்பான். ஆனால் அவன் கண்ட்ரோலுங்கிறது கம்ப்ளீட்டாக அவன்கிட்ட கிடையாது. ரொம்ப language would be very abusive. நீங்கள் அதை நெட்டில் பார்க்கணும். பட் ஒரு பெரிய ஜீனியஸ். இந்த ஹேண்டே வந்து கையிலேருந்து ஒரு டென்னிஸ் ராக்கெட்டோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு டென்னிஸ் ராக்கெட் எக்ஸ்டென்ஷன்னா naturally graceful and great player. அதே மாதிரி இன்னொன்று எக்ஸாம்பிள் செஸ்லேருந்து எடுத்துப்போம். என்னோட நேம் சேக் விஸ்வநாதன் ஆனந்த்னு இப்போ ஒரு 55 வயசு இருக்கும். He has retired and end of a large and a brilliant career in chess. அவனை வந்து நீங்கள் அட் எனி பாயிண்ட் அவன் மிஸ்பிஹேவ் பண்ணி, அம்பையரை கத்தி, ப்ரொட்டஸ்ட் பண்ணி, தகராறு பண்ணி, நீங்கள் வந்து மிஸ்பிஹேவ் மாதிரி பண்ணி, டான்ட்ரம்ஸ் த்ரோ பண்ணி பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் ஆனந்தை விட்டுட்டிங்கன்னா அவன் டைமில் ஆடின most of the chess players இது மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நீங்கள் பாபி ஃபிஷர் எடுத்துக்கோங்க, அவன் செஸ்ஸே ஆடுறதை விட்டான், இறந்தும் போயிட்டான். அதுக்கப்புறம் கார்போவ், காஸ்பரோவ், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அக்ரஸிவ் அண்ட் ரொம்ப rude and brute people. Vladimir Kramnik ஒருத்தன் இருப்பான். All these are emotional people. இவங்கெல்லாம் ரஷ்யாலேருந்து வரவங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்யூச்சர் கேரியர்லாம் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக லைஃப்பில் ஒன்றும் சாதிச்சிருக்க மாட்டாங்க. பட் எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ஆனந்த் வந்து அவன் செஸ்ஸில் கூல் லூஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. பல ஈஸி மேட்சஸ் அவன் தோற்று போனது போது கூட அவன் வந்து ரொம்ப ஓப்பனாக வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணி பார்த்ததே கிடையாது. அவனோட புஸ்தகம் மாஸ்டர் மைண்டுங்கிறதுல வந்து நம்ம நல்லா ஆடுறோமோ மோசமாக ஆடுறோமோ நம்ம இமோஷன்ஸை தள்ளி எடுத்து வச்சுட்டு நம்ம ஆடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். தட் அந்த இமோஷன்ஸை பேலன்ஸில் அவன் கட்டப்பட்டு கொண்டு வந்தது அவன் லைஃப்பில் பெரிய ரிசல்ட்ஸை கொடுத்தது. ரொம்ப நாளைக்கு ஆனந்த் வந்து தி எட்டர்னல் பிரைட்ஸ்மேன், அவன் பெருசாக செஸ்ஸில் வேர்ல்டு நம்பர் 1 ஆக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா ஈரானில் ஒரு வாட்டி அவன் வேர்ல்டு சாம்பியன் ஆனான். அப்போ இந்த வேர்ல்டு சாம்பியன் ஆனும்போது எல்லோரும் என்ன சொன்னாங்க, அவன் டோர்னமெண்ட் பிளேயில் வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டான் அப்படின்னா அந்த டோர்னமெண்ட்டில் நிறைய பேர் ஆடினாங்க, அதனால அவன் செஸ் சாம்பியன் ஆனான். இண்டிவிஜுவல் மேட்ச் பிளேயில் அவன் செஸ் சாம்பியனே ஆக முடியாதுன்னாங்க. கிராம்னிக்கு யூனிஃபைடு செஸ் சாம்பியன்ஷிப் ஆடினோம்.
அங்கே கிராம்னிக்கு அவன் தோக்கடிச்சிட்டான். அதுக்கப்புறம் கிராம்னிக்கு ஒரு ரீமேட்சும் கொடுத்தாங்க. திரும்பி கிராம்னிக்கை தோக்கடிச்சிட்டான். அதுக்கப்புறம் 2 வாட்டி ஃபர்தர் ஜெயித்தான். இந்த உலகத்தில் 5 வாட்டி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயித்ததில் நீங்கள் விரலை விட்டு எண்ணிடலாம். அதில் ஆனந்த் ஒருத்தன். அது மட்டும் இல்லை, 17-18 வயசில் ப்ரொஃபஷனல் செஸ் ஆட ஆரம்பித்து 53-54 வயசில் ரிட்டையர் ஆனார். இதில் என்ன பியூட்டினா, உங்களுக்கெல்லாம் தெரியும், டெண்டுல்கரோட கேரியருக்கும் அவன்தையும் கம்பேர் பண்ணி, டெண்டுல்கருக்கு முன்னாடியே அவன் வேர்ல்டு ஜூனியர் சாம்பியன் ஆகிட்டான் 1987இல். 1989இல் தான் டெண்டுல்கர் 15 வயசில் இந்தியாவுக்கு ஆடினான். டெண்டுல்கர் முடிஞ்ச அப்புறம் கூட ஆனந்த் செஸ் ஆடிட்டு இருந்தான். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்கள் லாஞ்சிவிட்டி ஆஃப் the game, நிறைய பேர் ஆனந்துக்கு அப்புறம் வந்து செஸ்ஸே கம்ப்ளீட்டாக விட்டு போயிட்டாங்க. இந்த mental stability and ability to remain calm in very difficult சுச்சுவேஷனுங்கிறது வந்து ஆனந்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால் இது வந்து அவர் புக்கில் அவர் சொல்கிறது, நீங்கள் வந்து you can train yourself to be calm. எனக்கும் இமோஷன்ஸ் இருக்கும், எனக்கும் ஹார்ட் ரேஸ் ஆகும், என்னோடய ஹார்ட்டும் வெளியில் வெடித்து வெளில வந்துடுற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து என்னால் பண்ண முடியும், காமாக்க முடியும். That is, ஒரு செஸ்ஸுங்கிறது ஒரு கான்ஃப்ளிக்ட். அதை நீங்கள் எவ்வளோ காமாக இருக்கீங்களோ சுச்சுவேஷனில் you will gain upper hand. உங்கள் மைண்டு காமாக இருந்தால் தான் உங்களால் ஒரு ஃப்ரீயாக திங்க் பண்ண முடியும், ஒரு ப்ராப்ளம் இருந்தால் சால்வ் பண்ண முடியுங்கிறத பல தரத்தை சொல்லியிருக்கார் அவர். இது ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் இருக்கிறச்ச நம்ம லோ லெவலில் வாய்ஸை லோவர் பண்ணிடுறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இல்லாட்டா அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுறது பெட்டர். வால்யூமை ரொம்ப லோவாக்கணும். நீங்கள் வால்யூமை கத்தி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் தோற்று போவீங்க. அதனால் you slow down your voice first, வாய்ஸை லோவர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ஸை லோவர் பண்ணுறச்ச ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ் டிஃப்யூஸ் ஆகிடும். You should also encourage. ரெண்டு பேர் லபதிபோன் கத்துறச்ச அவரையும் வாய்ஸை குறைக்க சொல்லுங்கள். நீங்கள் காமாக இருந்தாலே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன், ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம். வாய்ஸை ரெண்டு சைடும் ரைஸ் பண்ணிட்டோன்னா இது மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ் கம்ப்ளீட்டாக நம்ம கண்ட்ரோல்லேருந்து போயிடும். ஒன்ஸ் நம்ம கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல்லேருந்து போயிடுச்சா அதுக்கப்புறம் திரும்பி அதை பாட்டிலில் போட முடியாது.
Once both of us are calm, யார் ரைட்டு யார் தப்புன்னு பேசி தீர்த்துக்கலாம். எஸ்பெஷலி ரெண்டு காரை இடிச்சுக்கிட்டு இருக்கும்போது யார் ரைட்டு யார் தப்புன்னு முக்கியம் கிடையாது. உங்களுக்கும் இன்சூரன்ஸ் இருக்கும், அவருக்கும் இன்சூரன்ஸ் இருக்கும். இன்சூரன்ஸில் க்ளைம் பண்ணிட்டு போங்க. 10 நிமிஷம் ரெண்டு பேரும் கத்தின்றதில் உங்கள் எனர்ஜி லெவல் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர வேறு எதுவுமே ஆகாது. வாழ்க்கையிலையும் இது மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு காமாக இருங்க, வாய்ஸை டீஸ்ட்ரெஸ் பண்ணுங்கள், கம்மியாக பேசுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.